மணப்பாறை அருகே 4ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொந்தரவு அளித்த விவகாரத்தில் பள்ளியின் தாளாளர் சுதா, அவரின் கணவர் வசந்தகுமார் உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது தனியார் பள்ளியில் திருவரங்கம் வருவாய் கோட்டாட்சியர் விசாரணை நடத்தி வருகிறார். விவரங்களை செய்தியாளர் வெங்கடேசன் வழங்கிட கேட்கலாம். வெங்கடேசன், வணக்கம். இந்த விசாரணை குறித்தான மேலும் விவரங்கள்.
வணக்கம். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே மணப்பாறைப்பட்டியில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் 4ஆம் வகுப்பு படிக்கும் மாணவியிடம் பள்ளியின் தாளாளரின் கணவர் வசந்தகுமார் என்பவர் கடந்த 6ஆம் தேதி பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்திய நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவியின் உறவினர்கள் பள்ளியை அடித்து நொறுக்கினர். இது தொடர்பாக வசந்தகுமார், பள்ளியின் தாளாளர் சுதா, நிர்வாகிகள் மாராட்சி, இளஞ்செழியன், முதல்வர் ஜெயலட்சுமி ஆகிய 5 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் பள்ளிக்கு வெள்ளிக்கிழமை விடுமுறை விடப்பட்டது. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் இன்று திங்கட்கிழமை காலை பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் பள்ளி திறக்கப்பட்டது. 80% மாணவர்கள் பள்ளிக்கு வந்த நிலையில் சில மாணவர்களின் பெற்றோர் சர்ச்சைக்கு உள்ளான சம்பவத்தை அடுத்து எந்தவித அறிவிப்பும் இன்றியும் கலந்தாய்வு கூட்டம் நடத்தாமலும் எப்படி பள்ளி திறக்கப்பட்டது என கேள்வி எழுப்பியதோடு இனி பள்ளியில் இருக்கும் சிசிடிவி காட்சி ஒவ்வொரு மாணவர்களின் பெற்றோர் செல்போன் எண்ணிற்கு இணைக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். அப்போது வந்த தனியார் மற்றும் மெட்ரிக் பள்ளி மாவட்ட கல்வி அலுவலர் பேபி இன்று நண்பகல் 2 மணிக்கு பெற்றோர்கள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெறும் என கூறி சமாதானம் செய்து அனுப்பி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட பள்ளியில் திருவரங்கம் வருவாய் கோட்டாட்சியர் சீனிவாசன் மற்றும் மணப்பாறை வட்டாட்சியர் செல்வம் தலைமையிலான வருவாய்த்துறையினர் விசாரணை மேற்கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.